அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த விலையேறப்பெற்ற நல்ல நாமத்திற்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுத்து தேவ சமூகத்தில் வந்திருக்கிற எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை தங்கி இருக்க இந்த காலை பொழுதை காண செய்த தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரோடும் உம்முடைய வல்லமை தங்கி இருக்கட்டும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பான உடன் விசுவாச பிள்ளைகளே, தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் இந்த ஞாயிற்றுக்கிழமையின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆண்டவர் ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக ஒரு பெரிய சத்தியத்தை நமக்கு வைத்திருக்கிறார். ஏசாயா என்று சொன்னது மாத்திரத்திலே அநேகருக்கு நினைவுக்கு வரக்கூடிய ஒரு அதிகாரம் 58வது அதிகாரம், பின்பு 53வது அதிகாரம். இந்த 58வது அதிகாரத்தில் நாம் தேவனுக்கு பயந்து நடக்கிற ஒரு அனுபவத்தை கற்றுக் கொடுக்கிறது தான் இந்த அனுபவம், இந்த அதிகாரம். இதில் இன்றைக்கு நாம் தியானத்திற்கென்று எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி ஏசாயா 58:11. இந்த ஏசாயா 58:11 சொல்லுகிறது, கர்த்தர் நித்தமும் உன்னை காத்து மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய் என்று சொல்லுகிறார். கர்த்தர் நித்தமும் உன்னை பாதுகாத்து உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்குவார், உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போல நீ வற்றாத நீரூற்றைப் போல் இருப்பாய் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இந்த ஆசீர்வாதத்தின் வார்த்தைகள் தேவ சமூகத்தில் நம்மை எப்படி பலப்படுத்துகிறது என்பதை யோசித்து பார்ப்போம். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி என்று சொல்லுகிறார். ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் நம்மை பலப்படுத்துகிற தேவன்.
எல்லா நிலைகளிலுமே நான் ஆண்டவருக்கு சாட்சியாக ஜீவிக்க வேண்டும் என்று சொல்லுகிற ஒரு அனுபவம் நம்மிலே காணப்படுவதை நாம் பார்க்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 49வது அதிகாரம் 10வது வசனத்தை வாசிப்போம் என்றால், அவர்கள் பசியாய் இருப்பதில்லை, தாகமாயும் இருப்பதில்லை, உஷ்ணமாகிலும் வெயிலாகிலும் அவர்கள் மேல் படுவது இல்லை. அவர்களுக்கு இரங்குகிறவர் அவர்களை நடத்தி அவர்களை நீரூற்றின் இடத்திற்கு கொண்டு போய் விடுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகளுடைய பலன்களை ஆண்டவர் இந்த வாசகத்தின் மூலமாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். கர்த்தர் உன்னை நித்தமும் பாதுகாத்து என்று வறட்சியான இடங்களிலே நம்மை மீட்டு கொண்டு நீர்ப்பாய்ச்சலான இடத்திலே நம்மை நடத்தி என்று நாம் பார்த்தோம். மீண்டும் அவர் சொல்லுகிறார், அப்படிப்பட்டவர்கள் பசியாய் இருப்பதில்லை, அவர்களுக்கு தாகமும் எடுக்காது, உஷ்ணத்தினாலும் வெயிலினாலும் அவர்கள் சேதப்பட மாட்டார்கள். அவர்களுக்கு இரங்குகிறவர் அவர்களை நடத்தி அவர்களை நீரூற்று அண்டைகளிலே நடத்துகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் என்ன செய்ய போகிறோம்? நித்தமும் நம்மை நடத்துகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்ற உணர்வு நம்மிலே எத்தனை பேருக்கு அறிய முடிகிறது? மலைப்பிரசங்கத்திலே இதை குறித்து அவர் சொல்லும்போது மத்தேயு 5வது அதிகாரம் 6வது வசனத்தில் சொல்லுகிறார், நீதிமான்கள் எப்படி இருப்பார்கள், நீதிமான் தேவனுடைய சமூகத்தில் எப்படி நடத்தப்படுகிறார் என்று பார்க்கும்போது, நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் யாரெல்லாம் தேவ நியதிக்கு உட்பட்டு இருக்கிறார்களோ, தேவ சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் அவர்களுக்குள் இருக்கிறதோ, அவர்களுக்கு பசியும் இருக்காது, தாகமும் இருக்காது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். யோவான் எழுதின நற்செய்தி நூல் 6வது அதிகாரம் 15வது வசனத்தை வாசிப்போம் என்றால், அவர் தம்முடைய கரத்தின் பலத்தை எப்படி காண்பிக்கிறார்? இயேசு அவர்களை நோக்கி, ஜீவ அப்பம் நானே, என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலும் பசி அடையான், என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் ஒரு காலும் தாகமடையான்.
அன்பு பிள்ளைகளை, நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்று ஆண்டவர் சொல்லும்போது, இங்கே யோவான் பக்தன் சொல்லும்போது, நான் தான் ஜீவாப்பம், என்னிடத்தில் வருகிறவனுக்கு ஒரு காலம் பசியும் இருக்காது, தாகமும் இருக்காது. என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனுக்கு அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, சற்று யோசிப்போம். தேவ சமூகத்தில் ஆண்டவருக்கு பிரியமாய் நடக்க மனதாய் இருக்கிற நாம் ஒவ்வொருவரும் எந்த அனுகூலத்தை பெற்றிருக்கிறோம் என்பதை யோசித்து பார்ப்போம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 6வது வசனம் இப்படி சொல்லுகிறது: பகலிலே வெயிலுக்கு நிழலாகவும் பெரும் காற்றுக்கும் மழைக்கும் அடைக்கலமாகவும் மறைவிடமாகவும் ஒரு கூடாரம் உண்டாயிருக்கும் என்று சொல்லுகிறார். பகலில் கொடுமைக்கும் வெயிலுக்கும் உஷ்ணத்திற்கும் பெரும் காற்றுக்கும் மழைக்கும் அடைக்கலமாக ஒரு கூடாரத்தை உண்டாக்குவேன் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் இயற்கையின் சீற்றத்தினால் வரக்கூடிய துன்பங்கள், மனுஷீகத்தில் மனுஷர்களுக்கு மூலமாக வரக்கூடிய துன்பங்கள் எல்லாவற்றையும் நாம் பெறாமல் இருக்கும்படி தேவன் நமக்கு அடைக்கலமாக ஒரு வீட்டை நமக்கு கொடுப்பேன் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளை, சற்று யோசித்து பார்ப்போம். ஆவியானவர் நமக்கு சொல்லுகிற வாக்குத்தத்தங்கள் என்ன? ஏசாயா 54வது அதிகாரம் 10வது வசனத்தை வாசித்து பார்த்தால் அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வாசகத்தை வாசிப்போம். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனது உருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளை, சற்று யோசிப்போம். நம்மீது மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை அப்படி என்றால் நம்மை எந்த அளவுக்கு தேவ சமூகத்தில் காப்பதற்கு அவர் பிரியப்படுகிறார் என்பதை யோசித்து பார்ப்போம்.
யோவான் நற்செய்தி நூலிலே 16வது அதிகாரம் 13வது வசனம் சொல்லுவதை நாம் வாசித்து பார்ப்போம் என்றால், அவர் சொல்லுகிறார், சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். அன்பு பிள்ளைகளே, வேதாகமத்தில் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, கர்த்தர் தம்மை விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு, ஆண்டவரோடு ஐக்கியப்பட்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு அவர் சொல்லுகிறார், அந்த சத்திய ஆவியாகிய தேற்றரவாளன் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை வழி நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்ட யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பேன் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, சற்று யோசிப்போம். நம்மை காக்கிற தேவன் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் ஒவ்வொரு நாளும் அவர் நம்மை பற்றிய நினைவுகளுக்குள்ளாகத்தான் வாழ்ந்து வருகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. 1 தெசலோனிக்கேயர் 3வது அதிகாரம் 11வது வசனத்திலே பவுல் சொல்லும்போது, நம்முடைய பிதாவாகிய தேவனும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் உங்களிடத்திற்கு எங்களை நேராய் வழி நடத்துவாராக. அன்பு பிள்ளைகளே, தேவனுக்கு பயந்து நடக்கிற பிள்ளைகளுடைய அனுபவங்கள் எப்படிப்பட்டதாய் நமக்கு காணப்படுகிறது என்பதை யோசித்து பார்ப்போம். தேவனை சார்ந்து ஜீவிக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். பகலில் வெயிலோ உஷ்ணமோ நம்மை தாக்கி விடாதபடி மேகத்தால் நம்மை மூடி மறைத்துக் கொள்ளுகிறார். குளிர்ச்சியான இடங்களிலே நம்மை நடத்துகிறார். பசியோ தாகமோ நமக்கு உண்டாகாமல் நம்மை பாதுகாக்கிறார். அன்பு பிள்ளைகளே, இவ்வளவு பாதுகாவலை கொடுக்கிற தேவன் எந்த இயற்கையின் சீற்றம் வந்தாலும் நாம் அடைக்கலமாக ஜீவிப்பதற்கு, அடைக்கலமாய் இருப்பதற்கு ஒரு வீட்டை உண்டாக்குகிறார். அவருடைய கிருபை எவ்வளவு என்று யோசித்து பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் நம்மை காலைதோறும் எழுப்பி எலியாவை எப்படி எழுப்பினாரோ, எலியாவை எழுந்திரு, நீ பயணம் செய்யக்கூடிய தூரம் இன்னும் அதிகமாக இருக்கிறது என்று சொல்லி அந்த தழலினால் சுட்ட அடையையும் தண்ணீரையும் கொடுக்கும்போது அவன் புசித்து 40 நாட்கள் பயணம் செய்தார் என்று 1 ராஜாக்கள் 19வது அதிகாரம் 8-9 வசனங்களிலே நாம் வாசிக்கலாம். 40 நாட்கள் ஒரு சிறிய அப்பம், கொஞ்சம் தண்ணீர், அந்த இரண்டையும் நாம் புசிக்கும்போது தேவன் நமக்கு கொடுக்கிற பலன் எவ்வளவு என்பதை யோசித்து பார்ப்போம். அவர் நம்மோடு இருக்கிறேன் என்று வாக்கு கொடுக்கிறார். நான் உங்களை காப்பதற்காகவே உங்களோடு கூட இருக்கிறேன், உங்களை ரட்சிப்பதற்காகவே நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று அவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலே நாம் இந்த வாசகங்களை வாசிக்கும்போது அவர் சொல்லுகிறார், அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை ரட்சிக்கும்படிக்கு நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எரேமியா 1:19. இப்படிப்பட்ட பாதுகாவலை கொடுக்கிற தேவன் நம்மோடு இருக்கும்போது நாம் எதை குறித்தும் கவலைப்படாத பிள்ளைகளாக நம்மை ஒப்புக் கொடுப்போம். ஏனென்றால் நமக்குள் இருக்கும் தேவ வைராக்கியம் ஒவ்வொரு நாளும் நம்மை எழுப்புகிற தேவன் மூலமாய் நம்மை எவ்வளவு சுத்திகரிப்பதற்கு சாட்சியாக இருக்க வேண்டும் என்பதை நாம் தீர்மானித்து, அன்பு பிள்ளைகள், தேவன் நல்லவர், அவர் கிருபை பெருத்தவர், அவர் தயை பெருத்தவர், இஸ்ரவேலை காக்கிறவர், தன் ஜனங்களை மடிவிடாமல் அவர் வழி நடத்துகிறவர், எந்த ஆபத்துக்களுக்கும் அவர் நம்மை விலக்கி காக்கிறவர். நடக்கும்போதும் சரி, பேசும்போதும் சரி, படுத்திருக்கும் போதும் சரி, எல்லா நிலைகளிலும் அவர் நம்மோடு கூட இருப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களோடு கூட இருப்பேன். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, இவ்வளவு பாதுகாவலை கொடுக்கிற தேவன் நம்மிடத்தில் கேட்பதெல்லாம் என்ன? என் வழியில் நட, நான் உனக்கு கற்பிக்கிற அந்த பாதையிலே நீ நடந்தால் உன் கால்கள் தள்ளாட விடமாட்டேன், உன் கால்களுக்கு பலன் இருக்கும், உன் கால்கள் சோர்ந்து போகாது. ஏனென்றால் நான் உன்னை தூக்கி எடுப்பேன், தாங்குவேன், சுமப்பேன் என்று சொல்லுகிறார்.
இப்பொழுது மாத்திரமல்ல, நீ முதிர்வயதாகி வரும் வரை உன்னை நான் சுமப்பேன் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இந்த சப்தத்தை அவர் வாயிலிருந்து மட்டுமே நாம் கேட்க முடியுமே தவிர, நம்மை பெற்றெடுத்தவர்கள் இடத்திலோ, நம்மோடு கூட பிறந்த உடன் பிறப்புகள் இடத்திலோ நாம் இந்த வார்த்தையை கேட்க முடியாது. எல்லா அன்பும் உதறப்பட்டு நாம் வெறுமையாக்கப்பட்ட நிலையில் காணப்பட்டாலும் தேவன் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உலகத்தின் முடிவு பரியந்த உன்னோடு கூட இருக்கிறேன். அப்படிப்பட்ட தேவனுக்கு முன்பாக நம்மை தாழ்த்தி தேவனுடைய ராஜ்யத்தின் வருகை மட்டும் அவருக்கு பிரியமான நடக்கையை நாம் ஒப்பு கொடுப்போமா? என்னோடு இணைந்து வாருங்கள். அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்து எங்களை காத்துக்கொள்ள நீர் எவ்வளவு பிரியமாய் இருக்கிறீர் என்பதை அறிகிறோம். இந்த நாளில் உம்முடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் உம்முடைய வல்லமை இருந்து, உம்முடைய கிருபை இருந்து பிள்ளைகளுக்கு வேண்டிய நல்ல தாலந்துகளை என் தேவன் கட்டளையிட்டு உமக்குள் வாசம் பண்ணிக்கிற ஒரு அனுபவத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள கர்த்தர் எங்களை பலப்படுத்தும். கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தாரும். இந்த நாளின் நடக்கையிலே நாங்கள் சந்தோஷமாய் ரம்மியமாய் வாழ இந்த நாளின் பகலின் வெளிச்சம் நிழலை போல எங்களுக்கு குடையாய் இருக்க வேண்டுகிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளோடு நாளை சந்திப்போம். நம் தேவன் நம்மை காக்கிறவர், உறங்க மாட்டார், நம்மை பாதுகாப்பார். உங்கள் போதகர் G.K. Robert.